வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் விடாமல் கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பேச போகிறது பயம் அப்படிங்கிற உணர்வை பற்றி. இதை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஆனால் திரும்ப திரும்ப சில குவரிஸ் வருது, சில கேள்விகள் வரும்போது மறுபடியும் நம்ம இதை பற்றி பேச வேண்டி இருக்கு. முக்கியமாக சமீபத்தில் வந்தது என்னென்னா, ஒரு கவுன்சிலிங் செஷனில் ஒருத்தர் சொன்னார், அவர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டை நேரடியாக பார்த்துட்டார். அவர் பைக் ஓட்டிட்டு போகும்போது அவருக்கு முன்னாடி பைக்கில் போயிட்டு இருந்தவர் வேற ஒரு வண்டி வந்து இடித்து விழுந்து ரொம்ப பயங்கரமான காயங்களாகி அவருக்கு கிட்டத்தட்ட உயிருக்கு போராடக்கூடிய நிலை. அதை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இவர் என்ன சொல்கிறாரு, பார்த்துட்டு இவங்கெல்லாம் அப்புறம் கண்டினியூ பண்ணி போயிட்டாங்க. பட் என்ன சொல்கிறாருன்னா, அன்னிலேருந்து என்னால் பைக் ஓட்டவே முடியல. நானும் எப்படி எப்படியோ முயற்சி பண்ணுறேன், எடுக்கிறேன், ஒரு மாதிரி கை கால்லாம் விரைச்சி போது வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பஸ்ஸுலேயோ ஆட்டோலேயோ தான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 1.5 மாதம் 2 மாதம் ஆச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாரு. எனக்கு எப்படி இதுலேருந்து நான் வெளியே வர்றது அப்படின்னு கேட்குறாரு. இந்த ஆக்சிடெண்ட்டை பார்க்கும்போது ஒரு பயம் வர்றதுங்கிறது மனித இயல்பு. ஏன்னா நமக்கு என்ன ஆகுதுன்னா, இந்த லெஃப்ட் பிரெயின் வந்து அதை பார்த்து, அதுவும் இவர் நேரடியாக இவர் கண் முன்னால் பார்த்துருக்காரு. இப்போ அதை பார்க்கும்போது லெஃப்ட் பிரெயின் அதை அப்படியே அப்சார்ப் பண்ணிக்குது. அந்த மனிதரும் உன்ன மாதிரி தானே பைக்கில் போனார், டக்குன்னு அப்படி ஆயிடுச்சு, இப்போ உனக்கும் அப்படி நடக்கலாம் அப்படின்னு அந்த இடது பக்க மூளை நமக்கு திரும்ப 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 அந்த உணர்வை கொண்டு வரும்போது பயம் என்பது உருவாகிடும். அதனால பைக் எடுத்து இவரால் ஓட்டவே முடியல. ஆனால் இப்படி நம்ம இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வாழ்க்கையில் இப்படி ஒவ்வொரு சம்பவத்தை பார்த்து நம்ம பயப்பட ஆரம்பிச்சோன்னா நம்ம வாழவே முடியாது. இப்போ சமீபத்தில் பாருங்க, ரொம்ப வருத்தமான விஷயம், மனசுல இன்னும் அப்படியே அது திரும்ப திரும்ப ஓடுற விஷயம், இந்த அகமதாபாத்ல நடந்த பிளேன் கிராஷ். நம்ம எல்லாம் அந்த வீடியோஸ் பார்த்தோம். எத்தனையோ வீடியோஸ் அதுக்கப்புறம் வந்தது. ஒரு குடும்பமே வந்து அவன் அந்த கணவருக்கு லண்டன்ல வேலை கிடைச்சதுனால மனைவியும் தன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு குழந்தைகளோட அவங்க பிளேன்ல ஏறின பிறகு போட்ட செல்ஃபி கூட நம்ம பார்த்தோம். இதெல்லாம் பார்த்து அந்த பிளேன் கிராஷை பார்க்கும்போது ஜஸ்ட் டேக் ஆஃப் ஆகி 2-3 நிமிஷம், 2-3 நிமிஷம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன், அதுக்குள்ள கிராஷ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம ஒவ்வொரு விவரமும் தெரிஞ்சுக்கும் போது எல்லார் மனசுலையும் ஒரு பீதி வருது. இன்னைக்கு நிறைய பேர் ஃப்ளைட்டில் போகிறோம் வரோம், அடிக்கடி போகிறவங்க, அப்புறம் வேலை விஷயமா அடிக்கடி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எல்லாரும் வந்து இதை நினச்சி ரொம்ப நமக்கு வேதனையாக இருக்குது. அந்த இறந்து போனவர்கள் ஆத்மாக்காக நம்ம பிரார்த்திக்கிறோம், அவங்க குடும்பங்களுக்கெல்லாம் ஒரு மனோ வலிமை வேணும்னு நிச்சயமாக நம்ம வந்து வேண்டிக் கொள்கிறோம். இது நடக்கவே கூடாத விஷயம்தான். ஆனால் கடவுளை நம்ம வந்து வேண்டிக்கிறோம், இந்த மாதிரி இனிமேல் நடக்காமல் இருக்கணும், மனிதர்கள் பாதுகாப்பாக இருக்கணும், இதெல்லாம் நம்ம பண்ணுறோம். அதே சமயம் அந்த பயம் என்பது மனசில் வர விட்டுட்டோம்னா அடுத்தபடி ஃப்ளைட்டில் நான் எப்படி போகிறதுங்கிறது தான் சமீபத்தில் இன்னொருத்தர்கிட்ட இப்போ இதை பற்றி பேசும்போது வந்த கேள்வி. மறுபடியும் நமக்கு ஃப்ளைட்டில் போகிறதுக்கே பயமாக இருக்குமே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அப்படி இல்லை. இப்போ இந்த அகமதாபாத்தில் இந்த கிராஷ் நடந்தது இல்லையா, ஒரு 2 மணி நேரமோ என்னமோ அந்த ஏர்போர்ட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் கரெக்டு தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே எதுவும் ஆகலை. இந்த ஃப்ளைட் ஏர்போர்ட்டை தாண்டினப்புறம் தான் விழுந்திருக்குன்னு அதெல்லாம் பார்த்து அவங்க செக் பண்ண பிறகு ஏர்போர்ட்டை மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃப்ளைட்ஸ் ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சுது. இப்போது அங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். இந்த கிராஷ் ஆச்சுன்னு தெரிஞ்சு அடுத்த ஒரு 2 மணி நேரத்தில் இவங்க போக வேண்டிய ஃப்ளைட்டில் ஏற வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா போகாமையும் இருக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு எத்தனையோ அஜெண்டா இருக்கும், எத்தனையோ வேலைகள் இருக்கும். எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு பயமாக இருக்குது போக மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஸோ எல்லாம் ஏறி போகிறாங்க. என்ன மாதிரி ஒரு உணர்வோடு போவாங்க. இப்போ அந்த பயம் என்பது ரொம்ப அதிகமாக மனசில் வந்ததுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அடுத்தடுத்து ஒரு ஃப்ளைட்டில் போனோன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இதை வந்து நம்ம சொல்லும்போது பயப்படாமல் எப்படி இருக்க முடியும்னு ஒரு கேள்வி உங்கள் மனசில் வரலாம். ஆனால் பயம் என்பது பல சூழ்நிலைகளில் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நமக்கு வரும். அதை எப்படி வெல்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தாண்டி நம்ம எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் லாஜிக்கோடவும் நம்ம மனசுக்குள்ளே நம்ம பேசிக்கணும். அதாவது இந்த மாதிரி ஒரு நான் முதல்ல சொன்ன பைக் ஆக்சிடென்ட் வந்து தினமும் நம்ம பார்க்கறது இல்லை, நடக்குது, அங்கங்கே நடக்குது இல்லைன்னு சொல்லலை. பட் எவ்ரி பைக் அந்த மாதிரி ஆறது கிடையாது. எங்கேயோ ஒன்று தான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் வருது. அதனால இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு மனசுக்கு நம்ம சொல்லிக்கணும். அப்படி சொன்னாதான் அதை தாண்டி சரி நமக்கு ஒன்றும் நம்ம தைரியமாக போகலாங்கிற நிலைக்கு நம்ம மனசை ப்ரோக்ராம் பண்ணி நம்ம தான் கொண்டு வரணும். இல்லைன்னா நான் சொன்ன அந்த மனிதர் மாதிரி 2 மாசமா அவரால் பைக்கே ஓட்ட முடியலன்னா நம்ம என்ன எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் வாழ்க்கைன்னு நினச்சி பாருங்க. அதே மாதிரி இந்த ஃப்ளைட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ரோடில் இருக்கிற என்ன சொல்கிறது பயத்தை விட ஆக்சிடென்ட் பயங்கிறது ரோடில் மிக அதிகம். அதை விட வந்து ஃப்ளைட்டில் போகும்போது கம்மி தான். ஏன்னா ரோட்லலாம் ஆக்சிடென்ட் நம்ம டெய்லி நடக்குது, நம்ம கேள்விப்படுறோமோ இல்லையோ நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஏரில் நடக்கிறது இல்லைன்னாலும் அது நடக்கும்போது ரொம்ப பெரிய டிசாஸ்டர், அதுவும் உண்மைதான். பட் அது மாதிரி ஏதாவது சொல்லி நம்ம மனசை நம்ம சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த இடது பக்க மூளை என்பது எப்போதும் பயங்களை வளர்க்கும். இந்த மாதிரி சம்பவங்களை பார்க்கும்போது சில விஷயங்கள் கேள்விப்பட்டாலும் கூட, நம்ம இப்போ அகமதாபாத் கிராஷ்லாம் நம்ம யாரும் நேராக பார்க்கல, டிவியில் பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம், இந்த மாதிரி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், பேப்பரில் படிக்கிறோம், அதெல்லாம். பட் பயத்தை உண்டாக்குது இல்லையா? அப்போ நம்ம மனதுடன் நாம் பேசி இதையும் தாண்டி நம்ம ஃப்ளைட்டில் மறுபடியும் போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் ஃப்ளைட்டில் போக தான் வேணும், பைக்கில் போகணும்னா போக தான் வேணும். வாழ்க்கை என்பது எங்கேயுமே நிற்க முடியாது, ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் பயங்களுக்கு இடம் கொடுக்காமல் அந்த பயத்தை தாண்டி நம்ம எப்படி போகிறது அப்படிங்கிற அந்த மனோ வலிமையும் நமக்கு வேணும். நம்ம மனதை அதுக்கு தகுந்த மாதிரி நாம் ப்ரோக்ராம் பண்ணிக்கவும் முடியும். நிச்சயமாக முயற்சி செஞ்சீங்கன்னா எந்த பயமாக இருந்தாலும் அதை தாண்டி நம்மால் போக முடியும்.